கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்கு மூன்று. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நீ பெருகுவாய், ஏனென்றால் இடம் கொள்ளாமல் போக மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேனோ என்று சொன்ன தேவன் இன்றைக்கு ஒரு பெருக்கத்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே கொடுக்க போகிறார். வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். பாருங்க, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சியம் அடைவதில்லை. ஏன்னா அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். யார் முன்னாடி தலை கவிழ்ந்து நிற்கிறீங்களோ அவங்க முன்னால் கர்த்தர் உங்களை பலுகவும் பெருகவும் செய்வார். ஏனென்றால் இடம் கொண்டு பெருகும்படியாக செய்யப்போறார். அதாவது உங்களுக்கு எல்லாவற்றையும் தேவன் வாய்க்க செய்யப்போறார். நீங்கள் என்ன நினச்சிருக்கிறீங்க இத்தனை நாள் வரைக்கும் எதை குறித்து ஜெபம் பண்ணீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். அதாவது இடம் கொண்டு பெருகும்படியாக வலதுபுறம் இடதுபுறம், அதாவது உங்கள் எல்லையை விஸ்தரிக்க போகிறார். உங்களுக்கு இப்போ இருக்கிற எல்லாவற்றிலும் தேவன் ஒரு ஸ்டெப்பு உங்களை உயர்த்த போகிறார். வீடாக இருக்கலாம், தேவைகளாக இருக்கலாம், பண தேவையாக இருக்கலாம், எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பலுக செய்ய போகிறேன், நான் பெருக செய்ய போகிறேன், பெருக செய்ய போகிறேன்றார். அதனால் அந்த பெருக்கத்துக்கு உண்டான நாளை நீங்கள் ஆயத்தத்தோடு தொடங்குங்க. ஆண்டவரே, இந்த நாள் எனக்கு வலதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று சொல்லியிருக்கீங்களே அப்பா, என்னை பெருக செய்யுங்கப்பா என்று சொல்லி கேளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.